நாற்பத்தி நாலு ஹேர்பின் பெண்டோட அட்ராக்டிவான அமேசிங்கான நிறைய இடம் எல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு உள்ள ஏசில சாப்பிட்டுக்கிட்டே நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க வர வேண்டியது Rajdhani Express. இந்த ட்ரெயின்ல த்ரீ ஏசி கோச்ல ரிசர்வேஷன் பண்ணி போனீங்கன்னு சொன்னீங்கன்னா பார்க்க முடியாத இடங்களையும் நீங்க பார்க்கலாம். கண்குளிர பார்த்து உள்ள உட்கார்ந்து ட்ரெயின்லயே உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்துருவாங்க. சாப்பாடு, பிரெட்டு, ஆம்லேட்டு, சப்பாத்தி, குழம்பு, சிக்கன் இது எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது மட்டுமே இல்லாம ஸ்நாக்ஸ், டீ எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நைட்டு ஐஸ்கிரீம் வேற கொடுக்குறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த ஜில் ஏசில ஐஸ்கிரீமையும் உட்காந்து குடிச்சுக்கிட்டு அழகா தூங்கிடலாம். இந்த மாதிரி ஒரு வைபோட நீங்க டிராவல்ல என்ஜாய் பண்ணி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ராஜதானி எக்ஸ்பிரஸ்ல நேரமே புக் பண்ணி வச்சுக்கோங்க. புக் பண்ணிட்டு அப்புறம் உங்க ஏசி கோச்சில உட்காந்து செம்மையா ஜேர்னி பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட்ல லைக் போட்டு தெரிக்க விடுங்க. அப்படியே இனிமே ஜேர்னி பண்ண போற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.